நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார், கோயம்புத்தூரில் ஆட்டோ டிரைவராக இருக்கிறேங்க. இப்போ நம்ம ஐயா விஜயகாந்த் ஐயா இறந்ததுக்காக ஒரு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அதாவது அசைவ அன்னதானம் வர வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு ஒரு இரநூறு பேர் கேரண்டியாக என்னோடய கேரண்டி. அது போக மற்ற நண்பர்கள் என்ன உதவி செய்கிறாங்களோ அதை வச்சு பெரிய லெவலில் பெரிய லெவலில் அதிக ஆட்களுக்கு உணவு அளிக்கணுங்கிறது என்னோடய ஆசைங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணி செஞ்சுருக்கேன். இப்பொழுது நான் பகல் நேர பணி, என்னுடைய ஆட்டோ பணி முடித்துவிட்டு இரவு நேரம் நம்ம அக்ரி காலேஜ் அங்கே வந்து இரவு நேரம் செக்யூரிட்டியாக இருக்கிறேங்க. காலையில் ஒரு ஆறு மணி வரைக்கும் இங்கே டியூட்டி. ஆறு மணிக்கு மேலே மறுபடியும் போய் ரெஸ்ட்டுக்கு போய்ட்டு மறுபடியும் ஒம்பது மணிக்கு மேலே லைனுக்கு வந்துடுவேங்க. மீண்டும் நாளை தொடரும் இந்த சேவை. மற்றும் விஜயகாந்த் ஐயா வந்து ஒரு நல்ல மனித பண்பை கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதற்காகவே இப்போ இந்த ஆட்டோ சேவையை ஒரு வாரமாக இலவசமாக ஓட்டிகிட்ருக்கேன். எந்த யார்கிட்டையும் காசு கேட்குறது இல்லை. அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்குறவங்களுக்கு வாங்குகிறோம், இல்லைன்னா இலவசமாக இறக்கி விட்டுட்ருக்கோம். மேலும் எல்லாருடைய ஆதரவும் தேவை. ஐயாவோட ஆசீர்வாதம் எப்போ இருக்கணும். நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார், கோவை ஆட்டோ ஓட்டுநர். இப்போது இரவு பணிக்கு செக்யூரிட்டி பணிக்கு வந்துள்ளேன். இடம் அக்ரி காலேஜ், பிஎன் புதூர். இரவு நேரத்தில் வந்து செக்யூரிட்டி வேலை பார்க்குறேங்க. பகல் நேரத்தில் மட்டும் ஆட்டோ ஓட்டுறேன். இடைப்பட்ட நேரங்களில் ஓய்வு எடுத்துக்கிட்டு என்னால் முடிஞ்சதை உண்மையாக செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். நண்பர்களே, பகல் ஆட்டோ ஓட்டுறேன், இரவு நேரத்தில் செக்யூரிட்டியாக வேலை செய்கிறேங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சு சம்பாரிச்சாதான் குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும், நம்ம நினைக்கிற மன நிறைவான வேலைகளை செய்ய முடியும். பகல் பூரா ஒரு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் ஆட்டோ ஓட்டுவேங்க. அப்புறம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் இரவு நேரத்தில் செக்யூரிட்டி வேலைக்கு வந்துடுவேங்க. இங்கேயும் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிட்ருப்பேன். அப்புறம் காலைல ஒரு நாலு மணி வரைக்கும் தூங்குவேன். அப்புறம் காலைல எழுந்திரிச்சி குளிச்சு ரெடி ஆகிட்டு வீட்டுக்கு போய் வீட்டு ஸ்கூல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஒம்பது மணி எட்டு மணிக்கு ஒம்பது மணி அந்த மாதிரி ரேஞ்சில் ஆட்டோ ஓட்ட வந்துடுவேங்க லைனுக்கு. நான் வேலை செய்யும் இடம். இரவு நேர காவல் பணி.